உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் தமிழர்களுடைய தொழில் நிறுவனங்களுக்கு பெண்கள் வேலைக்கு போவது வந்து பிரச்சனையான விஷயமா இல்லையா அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து ஒரு சிலர் வெளியே முன்வைக்கிறார்கள். தமிழ் கடைகளில் நாங்கள் வேலைக்கு போனாங்கள், அவர்கள் தங்களோட அப்படி கதைக்கிறார்கள், இப்படி கதைக்கிறார்கள், இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறது. சரி, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருவவங்க சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வீடியோ பிடிக்கவில்லை அப்படி இல்லைறவங்க அல்லது இந்த வீடியோ தேவையில்லைன்றவங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. பிரான்ஸை பொறுத்தவரையில் தமிழர்களுடைய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேறு யாருடைய வெள்ளைக்காரருடைய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது அரபு மொழி பேசுகிற நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க இனத்தோட நிறுவனமாக இருந்தாலும் சரி, எல்லா நிறுவனங்களிலும் வந்து பிரச்சனை இருக்கிறது. எல்லா நிறுவனத்தினுடைய தொழில் வழங்குனர் முதலாளிகள் வந்து சரியான வகையில் நடக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வாய்ப்புகள் குறைவு. இது சம்மந்தமாக ஏற்கனவே முதல் வீடியோ ஒன்று போயிருந்ததுனால, ஆனால் அந்த வீடியோடைய சவுண்ட் பிரச்சனையால சவுண்ட் வரல அப்படின்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள் மெயில் பண்ணியிருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் திருப்பி இதை ரெக்கார்ட் பண்ண வேண்டியா போயிட்டு, ஒரு தொழில் நிறுவனத்தில் உங்களுக்கு விசா இருக்குது, விசா இல்லை, குறிப்பாக பெண்கள் வந்து வேலைக்கு போகிறீர்கள் அப்படின்ற பட்சத்தில் அந்த நிறுவனத்தினுடைய வேலையினுடைய கொள்கைகள் என்ன, என்னென்ன கொள்கைகளின் அடிப்படையில் நாங்கள் அங்கே வேலை செய்ய வேண்டும், எத்தனை மணிக்கு வேலை, எத்தனை மணிக்கு வீட்டை போகிறோம், எவ்வளோ நேரம் சாப்பாடு டைம், எவ்வளோ நேரம் வந்து தேத்தண்ணியோ டீ குடிக்கிற டைம் காலையில், பின்னேரம் எத்தனை மணியிலேருந்து எத்தனை மணி வரையும் டீ குடிக்கிற நேரம், 10 நிமிஷமா, 15 நிமிஷமா, 20 நிமிஷமா, இவைகள் சம்பந்தமாக நீங்கள் தெளிவாக கேட்க வேண்டும். ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய நிறுவனங்களில் அநேகமாக இந்த சாப்பாட்டு நேரம், டீ டைம், அதாவது உங்களை வந்து நீங்கள் களைச்சிட்டீங்கன்னு சொன்னா ஒரு 5 நிமிஷம் போய் இருந்துட்டு வரலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் எதிர்பார்த்து போக முடியாது. இப்போ நான் வேலை செய்கிற இடம் எல்லாம் வந்து எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நாங்கள் காலையில் வேலை துவங்கினா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு டீ டைம் எடுக்கலாம், காஃபி குடிக்கலாம், இப்போ மத்தியானம் சாப்பாடு டைம் 1 ஹவர், அதுக்கப்புறம் பின்னேரம் வந்து ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் எடுத்துகிட்டு வேலை செய்யலாம். வேலை கூடின நேரங்களை நாங்கள் முதலாளிக்கிட்ட மனச்சாட்சிப்படி வேலை செஞ்சு கொடுக்குறது. வேலை இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் இந்த வேலை நேரங்களை எடுக்கலாம். அதில் பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய நிறுவனங்களில் நீங்கள் விசாவோடு வேலைக்கு போனாலும் சரி, விசா இல்லாமல் வேலைக்கு போனாலும் சரி, அங்கே வந்து அவர்கள் உங்களை வந்து எப்படியாச்சும் தருகிற சம்பளத்துக்கு எவ்வளவுக்கு உங்களை போட்டு புளிஞ்செடுக்கலுமோ, எவ்வளவுக்கு உங்களை சக்கையாக்கலுமோ சக்கையாக்கித்தான் அனுப்புவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கின்ற பட்சத்தில் ஒரு வேலை இடத்துல போகின்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்குதா இல்லையா அப்படின்றது வந்து இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் அநேகமான பிரெஞ்சு மொழி பேசுபவர்களுடைய தொழில் நிறுவனங்களில் இப்படியான பிரச்சனைகள் குறைவு, அல்லது வந்து வேறு மொழி பேசுபவர்களுடைய நிறுவனங்களில் குறைவு. ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய நிறுவனங்களில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எங்களுடைய பெண்கள் எதிர்நோக்குகிறார்கள் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி எங்களுடைய பெண்கள் வந்து ஒரு பொருளாதாரத்தின் நிமித்தம் அல்லது பொருளாதார தேவைக்காக வந்து வேலைக்கு போகிறார்கள். ஆனால் அதை வந்து அவர்கள் ஒரு சிலர் வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்றதான் உண்மையில இங்கே கவலைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய சகோதரிகளை துன்புறுத்துவது, பாலியல் துன்புறுத்துவது இப்படியான பிரச்சனை இருப்பதாக ஒரு சிலர் சொல்கிறார்கள். சரி, இப்படி நடந்தால் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து பாலியல் துன்புறுத்தல் நடக்கிறது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதனை ஆதாரமாக எடுத்து வைக்க வேண்டும். சட்டப்படி நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு வியாபார நிறுவனத்தில் அது உங்களை விசா இருக்கு, விசா இல்லை, அது தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் வேலைக்கு போனீங்கள், உங்களை வந்து ஒருவர் வந்து பாலியல் ரீதியாக உங்களை சேட்டை விடுகிறார், அங்கே சேட்டை விடுகிறார், அல்லது பாலியல் ரீதியாக குறுந்தகவல் அனுப்புகிறார், பாலியல் ரீதியாக தொலைபேசியில் பேசுகிறார் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதற்காக சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாருமே ஆதாரத்தோடு நீங்கள் போகணும் சட்ட நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால். இதில் இன்னும் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு சில பெண்கள் வந்து சொல்கிறாங்க, இரவு 10 மணிக்கு பிறகு தங்களோட வந்து வீடியோ காலில் பேச சொல்லி, அது இல்லாத விட்டால் தங்களோட தொலைபேசியில் இரவில் வந்து பேச சொல்லி ஒரு சில முதலாளிமார் தங்களை வந்து தொந்தரவு செய்வதாக பகிர்ந்திருக்கிறார்கள். இதனுடைய உண்மைத்தன்மை நாங்கள் நேராக காணல. ஆனால் ஒரு சிலர் பகிர்கின்ற பொழுது அவற்றின் அடிப்படையில் அது அப்படி நடந்தாலும் நான் வேற ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது அந்த தொலைபேசி இலக்கத்தில் வந்து பேரை வந்து நீங்கள் எடுத்து விடுங்க. பேரை எடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் நம்பர் மட்டும் வரும். அந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஆதாரபூர்வமாக திரட்டுங்க. பிரான்ஸை பொறுத்தவரையில் பாலியல் ரீதியாக யாராக சேட்டை விட்டாலும் அது வந்து சட்ட நடவடிக்கைக்கு உள்ளான விஷயம். குறிப்பிட்ட ஆண், குறிப்பிட்ட பெண் அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் வந்து யாருமே இங்கே சுதந்திர நாடு, சுதந்திரமாக நீங்கள் எதுவும் செய்யலாம். ஆனால் பெண்ணினுடைய விருப்பம் இல்லாமல் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தொந்தரவு செய்கின்ற பட்சத்தில் அதுக்கு சட்ட நடவடிக்கை உண்டு. சட்டப்படி குறிப்பிட்ட பெண்மணி சட்ட நடவடிக்கை எடுத்தால் குறிப்பிட்ட ஆண் வந்து தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார். அது சட்டங்கள் சரியான இறுக்கமாக இருக்கிறது. பாலியல் ரீதியான சட்டங்கள். நீங்கள் இப்போ ஒரு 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 கணவர் அடித்து விட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு போலீஸ் கேஸ் போட போனீங்கன்னு சொன்னால், அல்லது கணவர் வந்து உங்களோட நீங்கள் கணவரோட பிரச்சனை படுறீங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் கேஸ் போட போனீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து போலீஸில் கேட்கின்ற கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரதூரமான கேள்விகளாக இருக்கும். அதாவது இந்த பாலியல் ரீதியான கேள்விகள் தான் அளவுக்கு அதிகமாக காவல்துறையில் கேட்பார்கள். உங்களோட ஆண் வந்து உங்களோட பாலியல் உறவில் இருக்கிற விதங்கள், தன்மைகள் கூட கேட்பார்கள் அவ்வளவு. ஆனால் அங்கே கேட்பவர்கள் வந்து ஆண்களாக இருப்பார்கள், பெண்களாக இருப்பார்கள். அவ்வளோ விஷயம் வந்து கேட்டு எழுதி உடனடியாக குறிப்பிட்ட கணவருக்கு வந்து சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். கணவன் மனைவியாக இருக்கிற பட்சத்திலே. கணவன் மனைவி இல்லாமல் வேறொரு நபர் இந்த பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுகிறார், ஒரு முதலாளி அல்லது ஒரு செஃப் உங்களுக்கு இப்படியான சேட்டைகள், அங்க சேட்டைகள் ஈடுபடுகிறார் அப்படின்னா நீங்கள் பயப்படாமல் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு சின்ன விஷயம் வந்து, அண்மையில் ஒரு பிரபல்யமான பரிசில் இருக்கிற ஒரு பிரபல்யமான உணவு புடவை கடைக்கு நான் வந்து சென்றிருந்தேன் ஒரு அலுவலகம். அங்கே ஒரு சில சகோதரிகள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த கடையில் விற்பனை செய்யப்படுகின்ற பொருட்கள் எவ்வளவாக இருந்தாலும் சரி, அது காட்டால் விற்பனை செய்தாலும் சரி, காசாக வேலை செஞ்சாலும் சரி, அவைகள் வந்து கொப்பிகளில் எழுதப்பட வேண்டும். இப்படியா இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்ட அந்த சகோதரி அந்த கொப்பியில் வந்து எழுதிய கணக்கும் கெஷில் இருக்கிற, அதாவது காசு பெட்டியில் இருக்கிற காசும் வந்து வித்தியாசப்படுகிறது. கண காசு இல்லை, 10 யூரோ காசு வித்தியாசப்படுகிறது. அந்த 10 யூரோ காசு குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கடையில் வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் நின்றவர்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட தமிழ் முதலாளி குறிப்பிட்ட அந்த பெண்ணை வந்து தகாத வார்த்தை தூசணத்தால் பேசியது வந்து நேரடியாக காணக்கூடியா இருந்தது. அந்த சகோதரி முகத்தை சுழிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு என்ன ஆடை வானம், என்ன வேண்ட போறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது ஒரு விஷயத்தை கேட்டேன். எதுக்காக அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி நீங்கள் வேலை செய்கிறீங்க? நீங்கள் இங்கே அடிமையாக யாருக்கும் வேலை வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வேலைக்கு வந்தீங்க, நீங்கள் வேலை செய்கிறது சம்பளம், காசு கெசில காசு இல்லைன்னு சொன்னால் உங்களோட சம்பளத்தை 10 ரூபா தூக்கி கொடுத்து போட்டு வெளியில போங்க. எதுக்காக பேச்சு வாங்கி நிற்கிறீங்க? உங்களோட சுய தன்மானத்தை இழந்து நீங்கள் வேலை செய்கிறீங்களாக்கா அப்படின்னு சொல்கிற பொழுது அந்த அக்கா ஒரு விஷயத்த சொன்னாங்க. இல்லைன்னா நான் குடும்ப கஷ்டத்தை நிமித்தம் வேலை செய்கிறேன், கணவருக்கும் விசா இல்லை, எனக்கும் விசா இல்லை, பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுடைய பள்ளிக்கூட செலவுகள், பொருளாதார செலவை கவர் பண்ண இருக்குமா, அதுக்காக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது நான் சொன்னேன், அக்கா பிரச்சனை இல்லை, நீங்கள் வேற எங்கேயும் வேலை வந்தால் போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நல்ல இடமா இருந்தால் சொல்லுங்கண்ணா, நான் இதை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறமாக வேலைகள் கிடைச்சா நான் அடிக்கிறேன்னு சொல்லி போட்டு நான் வெளியில் வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல அந்த முதலாளி தொடர்ச்சியாக இப்படி தான் தூசணத்தால் அது தகாத வார்த்தையால் பேசுவராக இருந்தால், இந்த அக்கா அவரோடு வேலை செய்ய இன்னொருவர் வந்து சாட்சி சொல்லுவாராக இருந்தால் குறிப்பிட்ட முதலாளி மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். சிலர் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் வந்து முதலாளியாகி விட்டோம், நாங்கள் நினைச்சதை ஆடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் அவ்வளோ எல்லாத்துக்குமே சட்டம் இருக்குது. நீங்கள் முழுத்துக்குமே சட்டம் இருக்கிறது. இங்கே ஒரு துளி நகர்த்த முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த கணவன் மனைவிக்கு அடிச்சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேஸ் போட போவீங்களா இருந்தால் மனைவி ஒரு போலீஸ் நிலையத்தில் வந்து அங்கே கேட்கின்ற கேள்விகளே எவ்வளவோ காரசாரமாக இருக்கின்ற பொழுதும் ஒரு முதலாளியோ ஒரு செஃப்போ அல்லது வேலை செய்கிற ஒரு நபரோ ஒரு பெண் மீது தொடுகின்றார், அங்க சேட்டை செய்கிறார் அல்லது பாலியல் ரீதியான சேட்டைகள் செய்கின்றார் அப்படின்ற பட்சத்தில் அங்கே இடம்பெறுகின்ற அந்த குறிப்பிட்ட நபருக்கு மீது எடுக்கப்படுகின்ற சட்டங்கள் பாய்கின்ற சட்டங்கள் வந்து காரசாரமாக இருக்கும். உங்களிடம் வந்து நீங்கள் அனுமதிக்காத பட்சத்தில், உங்களுக்கு விருப்பம் இல்லாத பட்சத்தில் பயப்படாமல் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும்.
அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை நிறைய தமிழ் முதலாளிகள் இருக்கிறார்கள். ஒரு சிலர் விடுகின்ற தவறுகளால் முழு ஒட்டுமொத்த தமிழ் முதலாளிகளுக்கும் இது ஒரு கெட்ட பெயராக அமைகிறது. ஒரு சிலர் விடுகின்ற இந்த பிழைகள் தமிழ் முதலாளிகள் அப்படி என்று சொன்னாலே கெட்டவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை வந்து ஒரு சிலர் பிரயோகிக்கின்றார்கள். அப்படி இல்லை. இங்கே எவ்வளவோ முதலாளிகள், அது பெண் பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது திருமணம் முடித்தவர்களாக இருக்கலாம், தங்களுடைய வீட்டு உறுப்பினர்கள் போல கவனித்து அனுப்புகின்ற, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலை இடத்துக்கு வந்து வேலை செய்து வீட்டை போகும் வரையும் அந்த பெண்ணை வந்து பாதுகாப்பு அனுப்புகின்ற முதலாளிமார்களும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். இன்று வரை அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களையும் வந்து இந்த இடத்துல நாங்கள் மறந்துவிட முடியாது. எங்கே ஒரு சிலர் 100க்கு 90% நல்ல பேர் இருக்கு, நல்லவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு 10 வீதமானவர்கள் இப்படியானவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதில் எதுவுமே செய்ய முடியாது. அப்படியான ஒரு இடங்களில் வந்து நீங்கள் வேலைகளை வந்து விட்டு விலத்தி போகிறதான் நல்லம். தொடர்ச்சியாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு திருமணமான பெண்ணோடு இரவு 10 மணிக்கு குறிப்பிட்ட கடையினுடைய முதலாளி வந்து ஃபோன் பண்ணி காய்ச்சி கொண்டிருப்பாராக இருந்தால், வீட்டில் கணவன் இருக்கும் என்று இருந்தாராக இருந்தால் குடும்ப பிரச்சனையாகும். என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு குறுந்தகவல்கள் அனுப்பியிருந்தால், ஒரு மெசேஜ் போட்டிருந்தால் அங்கே பிரச்சனையாகும். அதே மாதிரி இந்த மாதவிடாய் காலங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண்கள் தங்களால் உடல்நிலை இயலாத பட்சத்தில் வேலை போவாங்க. அந்த நேரங்கள் எல்லாம் வந்து இந்த கடை முதலாளிகள் எரிஞ்சு விழுகின்ற பட்சத்தில் வந்து கஷ்டமாகத்தான் இருக்கும். ஒரு முதலாளி உங்களை மதிக்கலை அப்படின்னு சொன்னால் நான் தொடர்ச்சியாக சொல்கிறது தான், உங்களை ஒரு நல்ல வேலைக்காரனை அந்த முதலாளி இழந்தால் அவருக்கு தான் நட்டம். வேலையை விட்டுட்டு போகிறவனுக்கு என்றைக்குமே நட்டம் இல்லை. அவனுக்கு இந்த வேலை இல்லைன்னு சொன்னால் இன்னொரு வேலை. ஆனால் உங்களை மாதிரி ஒரு வேலைக்காரரை அந்த முதலாளி இழந்தாருன்னு சொன்னால் அதுக்கப்புறமா உங்களை மாதிரி ஒரு தொழிலாளியை தேடி கண்டுபிடிப்பது அவருக்கு கஷ்டமாக இருக்கும். அதை நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. மற்றபடி ஒரு சில முதலாளிகள் வர்ற தவறுகளுக்காக எல்லா முதலாளிகளையும் இந்த இடத்துல நான் குற்றம் சொல்ல வரவில்லை. அந்த ஒரு குறிப்பிட்ட சகோதரி வந்து குறிப்பிட்ட மெயில் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கான இந்த பதிலை இதில் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.